வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்திங்கன்னா, மல்லி செடிகளை வந்து ஏன் வந்து அடியில் நம்ம வந்து ஒரு கட்டு போடணும், ஒரு கட்டு, இரண்டு கட்டு, மூன்று கட்டுன்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வந்து நம்ம தூக்கி வச்சு அந்த அடியில் வந்து நம்ம கட்டு வந்து ஏன் போடணும், அதற்கான காரணம் என்ன, அப்படி போட்டதுனால நமக்கு என்ன லாபம், இதை பற்றி ஒரு த சின்ன ஒரு தகவலுங்க. நம்ம யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னாங்க ஒண்டர்ஃபுல் ரேட்டு. ஒரு கிலோ வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கீழே குறையாமல் ஒரு கிலோ மல்லி வந்து ரேட்டு போயிட்டுருக்குங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து ஒரு பத்து கிலோ மல்லி நமக்கு வந்து பர் டே கிடைச்சா கூட three thousand five hundred rupees per day வந்து கிடைச்சதுன்னா மாதம் ஒரு லட்ச ரூபாங்கிறது சாதாரணமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். இப்போ இந்த மல்லி வந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போது ஒரு ஒம்பது ப ஒம்பதரை மாதம் செடி இது. இப்போது நாங்கள் இது கட்டு போட்டிருக்கோம். அதுக்கு போடுறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ம செல் செடி வந்து பாருங்கள், கீழே ஃபுல்லாக படர்ந்துருச்சுங்க. ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா கேப்பே இல்லாமல் ஆகிடுச்சு. மல்லி செடி ப பூ பறிக்கிறதுக்கும் ரொம்ப சிரமமாக இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த மல்லி செடியை வந்து நம்ம வந்து இப்போ மேலே கட்டுறதுனால பிரான்ச்சஸ் வந்து நிறையா கூடுங்க. ஏன் கூடுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடி வந்து மேலே போக போக நம்ம அந்த செடியை நம்ம அந்த நுனியை வந்து கிள்ளி விட கிள்ளி விட நம்ம நிறையா பிரான்ச்சஸ் அடிக்கும். இப்போ நம்ம செடியை வந்து கீழே நம்ம விட்டோம்னா நம்ம இந்த மண்ணில் படும், ப்ளஸ் வந்து நம்ம வந்து பறிக்கும்போது செடி வந்து டேமேஜ் ஆகும். அப்போ அந்த செடி வந்து படராது, ப்ளஸ் அந்த கிளை கூட நமக்கு வந்து நிறையா பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பறிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹைலி இம்பாசிபிள், வெரி டிஃபிகல்ட்டு. குனிஞ்சு பறிக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதனால் இப்போ மேலே கட்டும்போது நமக்கு வந்து ஒரு எளிமையான ஒரு முறைங்க அது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா மல்லி நமக்கு அறுவடை பண்ணிட்டு இருக்கும்போதே முருங்கை அறுவடை வந்ததுங்க. முருங்கை சேர்த்து அறுவடை பண்ணுறோம். இப்போ நாங்கள் திருவண்ணாமலை மார்க்கெட்டில் ஹோல்சேல் மார்க்கெட்டு, பெரிய மார்க்கெட் ஒன்று இருக்குது இல்லைங்களா, அங்கேயும் அங்கே போய் கொடுத்தா அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா டிமாண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி. சிரமம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு முருங்கைக்காயை கொண்டு போகிறோன்னா நம்ம விற்கிறது ஒரு அரை மணி நேரம் ஆகுதுன்னு வச்சிங்க அந்த மார்க்கெட்டில். திருவண்ணாமலை கோயிலுக்கு பக்கத்தில் இன்னொரு மார்க்கெட் இருக்குங்க, பழைய மார்க்கெட்டு. அங்கே கொண்டு போனால் ஒரு நிமிஷம் ஜஸ்ட்டு கொண்டு போனோடனே நம்ம காய்க்காக வெயிட்டிங்கு. அப்போது நம்ம இதுலேருந்து நமக்கு ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, நம்மளுடைய பொருளுக்கு எந்த இடத்துல ஹைலி டிமாண்டட் இருக்குது, நம்ம அங்கே அதை அதை நோக்கி தான் நம்ம பயணிக்கணும். ஒரு நிமிஷம் தாங்க அப்பா கொண்டு போவாங்க மார்க்கெட்டுக்கு.
ஒரே நிமிஷம் தான் வாங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்க எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு ஒரு பெரிய ஒரு ப்ளஸ்ஸு, நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுற வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூவும் சரி, நம்ம காய்கறிகளும் சரி, எந்த மார்க்கெட்டில் ஹைலி டிமாண்டடாக இருக்குது, ப்ளஸ் ஒரு பத்து ரூபா கூட எங்கே கிடைக்கிது, இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ஒன்று. ரெண்டாவது, இந்த பூ சேல் பண்ணும்போது கூட இது ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. ஒரு கடைக்கும் இன்னொரு கடைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. நே உதாரணத்துக்கு நேற்று ஒரு கிலோ பூ வந்து நானூறு ரூபா போயிருக்குங்க. ஒருத்தர் வந்து நானூறுரூபா தராரு, இன்னொருத்தர் வந்து முந்நூற்றி இருபது ரூபா தான் தராரு. அப்போது ஒரு கிலோவுக்கு மேலே எண்பது ரூபா வந்து ம பண ப பணம் வந்து அவங்க குறைச்சி தராங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் கிலோ அந்த பூ கடைக்கு வருதுன்னு வச்சுக்கிங்க. ஒரு கிலோவுக்கு எண்பது ரூபா, பத்து கிலோவுக்கு எட்நூறுரூபா, நூறு கிலோவுக்கு எட்டாயிரரூபா, ஆயிரம் கிலோவுக்கு என்னாச்சு நீங்களே பார்த்துங்க, எண்பதாயிரரூபா ஒரு நாளைக்கு அவங்க ஜஸ்ட் அந்த பூவோட ரேட்டு குறைக்கிறதுல ஒரு கடைக்காரங்க வந்து இவ்வளோ நம்மக்கிட்ட இருந்து பணத்தை எடுக்கிறாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நம்ம கொஞ்சம் இப்போ நம்ம ஒரு நாளைக்கு பத்து கிலோ பூ போடுறோங்க, ஒரு எண்பது ரூபா இல்லை எட்நூறுரூபா லாஸு. இதே நீங்கள் முப்பது நாளைக்கு கணக்கு பண்ணி பாருங்கள், இருபத்தி நாலாயிரரூபா நமக்கு இன்டெரக்ட்லி லாஸ் இது. அப்போ இந்த இருபத்தி நாலாயிரரூபா நமக்கு கிடைச்சா நம்ம மருந்து செலவாயிடும், உரம் செலவாயிடும், ஆள் ஆள் ஆளோட கூலி ஆகிடும், எல்லாமே ஆகிடும். நமக்கு ஒரு லட்ச ரூபா நிகர லாபம் மட்டும் சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிடலாம் ஒரு நாளைக்கு பத்து கிலோ பூ நமக்கு கிடைச்சதுன்னா. அப்போது ஒரு பூ கடையை நம்ம தேர்ந்தெடுக்கிறது, அந்த பூ கடையில் நமக்கு என்ன விலை கொடுக்குறாங்க, அதுக்கு அடுத்தது நம்ம பூ வந்து எங்கே வந்து ஹைலி டிமாண்டடாக இருக்குது. இது கொஞ்சம் இந்த விஷயம்லாம் ரொம்ப பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாதுங்க. நம்ம ரெகுலராக நம்ம இதுக்காக கடைகளில் பூ போடும்போதும் சரி, இல்லை நம்ம ரெகுலராக மார்க்கெட்டுக்கு போகும்போதும் சரி, நம்ம வந்து ஓரளவுக்கு நமக்கு இப்போ புரிஞ்சிடும் எந்த கடையில் அதிகமாக தராங்க, எந்த கடையில் கம்மியாக தராங்க, இதெல்லாம் நமக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிடுங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தெரியறதுக்கு கொஞ்சம் மேபி ஒரு ஒரு மாதம் லேட் முன்ன பின்ன ஆகுமே தவிர நம்ம டெஃபினட்டாக நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியுங்க. அப்போ நம்ம இந்த செடிகளுக்கு வந்து பாருங்கள், நம்ம எப்போவுமே மல்லி செடிகளுக்கு தண்ணி வந்து நல்லா ஈரப்பதமாக வச்சுருக்கணும். செடிகளை வந்து நம்ம கீழே படர விடாமல், அதாவது கீழே படர விட்ட செடி வந்து மண்ணோட பட்டு சேரும் சகதியுமாகி அந்த செடி அப்படியே ஒரு மாதிரியா வளர்ச்சி இல்லாமல் நின்று போகும். அதை மல்லி செடியை நம்ம கொஞ்சம் தூக்கி சுற்றி காட்டணும். ரெண்டாவது, எந்தெந்த கிளைகள் வந்து நமக்கு வந்து அரும்பு பூ இல்லையோ அந்த கிளைகள் வந்து நம்ம அந்த செடியோட உயரத்திலே வச்சு நம்ம வந்து கட் பண்ணி விட்டுறணும். அப்போ தான் அதுலேருந்து நிறையா பிரான்ச்சஸ் வரும். நம்ம வீடு நம்ம சேனல் தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த ஒரு ஒம்பது மாதம் முன்னாடி நான் ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த்ஸ் செடியெலாம் நான் போட்டிருப்பேன் பாருங்கள். இந்த ஃபைவ் மந்த்துக்குள்ள நம்மளோட வளர்ச்சி பாருங்கள். அப்போ நம்ம இந்த தொழில், இந்த விவசாய தொழில் அப்படிங்கிறது கண்ணும் கருத்துமாக நம்ம வந்து பார்த்தோம்னா நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு லாபம் இருக்குது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்ன ஒரு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முப்பது சென்ட்டு நம்ம வச்சுருக்கோம்னா ஒரு வருஷம் நமக்கு ஒரு செடி கடக்கணும். ஒரு வருடம் ஆன செடிகளுக்கு அப்புறமா தாங்க நமக்கு ஒரு பதினஞ்சு நாள் பூ வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா கூட ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ ஒரு நாளைக்கு வரும். அப்போது நமக்கு அப் அந்த சமயத்தில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் இல்லை பத்து நாளைக்கு ஒரு மு ஒரு முப்பது கிலோ அளவு வருதுன்னா முந்நூறு கிலோங்கிறது பத்து நாளே கிடச்சிரும். முந்நூறுரூபா ரேட்டு நம்ம போட்டால் தொண்ணூறாயிரம் அப்படிங்கிறது அந்த பத்து நாளில் வந்து நமக்கு நைன்ட்டி தௌசண்ட் நம்மளோட ப்ராஃபிட்டாக மாறிடும். ரிமைனிங் டுவெண்ட்டி டேஸ் இருக்குது. அதில் ஒரு பத்து நாள் நம்மளோட மேன் பவர் காஸ்ட்டு வச்சுப்போம். ஒரு பத்து நாள் நம்மளோட உர செலவு மேலே ச இது ஸ்ப்ரே பண்ணுற செலவுன்னு வச்சுப்போம். இதே நீங்கள் மேன் பவர் காஸ்ட்டு மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களே பூ பறிச்சிட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பது கிலோ பூ பறிக்கிறதுக்கு நமக்கு மினிமம் வந்து ஒரு அஞ்சு பேராவது வேணுங்க. ஏன்னா ஒரு ஆள் வந்து கிட்டத்தட்ட நாலு கிலோ தான் பறிக்க முடியும். ஐநாங்க இருபது கிலோ தான் வரும். அப்போ கூட இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணி நம்ம கொஞ்சம் காஸ்ட் கட்டிங் பண்ணணும்னு நினச்சா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கிலோ பறிக்கலாம். பட் it's highly கொஞ்சம் இம்பாசிபிள். ஏன்னா ரொம்ப கஷ்டம் பூ பறிக்கிறது. ஸோ நம்ம ஒரு அஞ்சு நாள் அஞ்சு பேராவது நமக்கு வந்து மினிமம் வேணும். ஒரு வீட்டு ஆளுங்களை இருந்தால் அந்த பத்து நாள் நம்ம வந்து எடுக்கிற அந்த மேன் பவர் காஸ்ட் கூட நமக்கு லாபமாக மாறிடும். அது டிபெண்ட்ஸ் நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் உறுப்பினர் இருக்கு இருக்கிறாங்க அதை பொறுத்து தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ செலவுகள் வந்து நம்ம குறைக்க முடியுமோ அப்படி குறைச்சிட்டு தி பெஸ்ட்டுன்னு பண்ணும்போது தான் நமக்கு ப்ரொடக்ஷன் வரும். அதுக்காக நம்ம செலவு குறைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு பேரில் நம்ம செடிகளுக்கு கொடுக்க வேண்டிய உரமும் சரி, மேலே அடிக்க வேண்டிய ஸ்ப்ரேயும் சரி, ப பராமரிப்பு செலவும் சரி, இது இந்த காஸ்ட் கட்டிங் நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு முப்பது கிலோ பூங்கிறது நமக்கு வரத்துக்கு கொஞ்சம் சிரமமாயிடுங்க. அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அடி உரம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபது இருபது அந்த குரோமர் பிராண்ட் இருக்கும். குரோமர் பிராண்டு அந்த அந்த பிராண்ட் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா நம்ம நார்மலாக வாங்கி போகிற உரம் வந்து அவ்வளோ சிறப்பாக வேலை செய்ய மாட்டேங்குது. அதில் வந்து குரோமர் கம்பெனி, அந்த பிராண்டோட கம்பெனி வந்து குரோமரு, அது போடலாங்க. இல்லை மகாசன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் இருக்குது, அது போடணுங்க அடி உரத்தில். இது ரெண்டு தான் பெஸ்ட்டு. மீதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக வேலை செய்ய மாட்டேங்குது. ஃபேக்டாம்பஸ் வந்து நல்லா ஸ்பிக் கம்பெனி இருக்குது ஃபேக்டாம்பஸ்லேயே, அது போடலாம். அதேமாதிரி டிஏபி ஸ்பிக் கம்பெனிலே இருக்குது, அதுவும் போடலாம். யூரியா கூட ஸ்பிக் கம்பெனியில் இருக்குது. இதெல்லாம் ஸ்பிக்கு, குரோமரு, மகாசன் இதெல்லாம் வந்து பிராண்டட் கம்பெனிங்க, இதெல்லாம் நம்ம போடலாம். மற்றெல்லாம் கொஞ்சம் லோக்கல் கம்பெனிலாம் இருக்குங்க. பட் ஆனால் அந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சிறப்பாக நமக்கு வந்து எடுப்பாக வேலை செய்ய மாட்டேங்குது. இது ஒரு ஒரு சின்னதாக ஒரு பாயிண்ட் நோட் பண்ணிக்கிங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறாங்க, ஒரு குழிக்கு வந்து எத்தனை செடின்னு. ஒரு குழிக்கு அஞ்சு செடி வைங்க. இப்போ நாங்கள் வச்சு இது எல்லாமே அஞ்சு செடி தான் வச்சோம். அதனால் அஞ்சு செடி இது பெஸ்ட்டு ரிசல்ட்டுங்க. சீக்கிரமாக செடி வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா ஒரு சுற்றளவு நல்லா பெரு பெருசாக வரதுனால நமக்கு வந்து நல்ல ஒரு லாபமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. Please subscribe to my சேனலுங்க. Thank you so much. Thank you.